2 தினங்களுக்கு முன்பு கோவை மாநகரில் தமிழ்நாட்டு மக்கள் அல்ல, இந்தியா மக்கள் அல்ல, உலக மக்கள் எல்லாம் வருத்தப்படுகின்ற அளவிற்கு ஒரு அவமானகரமான சம்பவம் நடந்திருக்கிறது. ஜிஎஸ்டி குறை தீர்க்கும் நாளில் இந்த தேசத்தின் ஒன்றிய அமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களும் இந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு திருமதி வானதி சீனிவாசன் அவர்களும் அந்த கூட்டத்திலே கலந்திருக்கிறார்கள். எல்லோரும் மேடை மீது அமர்ந்திருக்கிறார்கள். மேடையின் கீழே தொழில் முனைவோர்களை அழைத்து அழைப்பு கொடுத்து உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அன்னபூர்ணா உணவகத்தின் உரிமையாளர் மரியாதைக்குரிய திரு சீனிவாசன் அவர்கள் பன்னுக்கு வரி இல்லை, ஜிஎஸ்டி பன்னில் தடவும் வெண்ணெய்க்கு வரி போடுகிறீர்களே, வாடிக்கையாளர்களாம் எங்களுக்கு வெண்ணெயை தனியாக தாருங்கள், இனிப்புக்கு 5% ஜிஎஸ்டி இருக்கிறது, இனிப்பை தனியாக தாருங்கள் என்று எங்களிடம் முறையிடுகிறார்கள். அதை நாங்கள் மாண்புமிகு நிதியமைச்சரிடம் சொல்லுகிறோம், இதை சரி செய்து தாருங்கள் என்று கோரிக்கை வைக்கிறார். அது மட்டுமல்ல, கொங்கு தமிழ் நல்ல தமிழ், குழந்தைகளை கூட மரியாதையாக வாங்க கண்ணு பொங்க கண்ணு என்று சொல்லுகின்ற அளவுக்கு தமிழ் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு உள்ள மண் இந்த மண், கொங்கு மண்டலம். இந்த மண்ணில அவர் கொங்கு தமிழில நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட வருவார், உணவருந்திருக்கிறார், காப்பி குடித்திருக்கிறார் என்று அவர் மகிழ்ச்சியாக அன்பாக சொல்லுகிறார். தன்னுடைய மகளை போன்று, தன்னுடைய சகோதரி போன்று அவர் பேசுகிறார். அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு அவர் நிதியமைச்சர் தங்கும் விடுதிக்கு வர வைத்து அவருக்கு மன உளைச்சலை கொடுத்து மன்னிப்பு கேளுங்கள் என்று சொல்லி மன்னிப்பு கோர வைத்திருக்கிறார்கள். அவர் உட்கார்ந்திருந்த விதத்தை பார்த்தேன். இந்த தேசத்தில் தொழில் செய்பவர்கள் அமைச்சர் முன்னாடி எப்படி அமர வேண்டும்? கம்பீரமாக அமர வேண்டும். நூற்றுக்கணக்கான கோடிகளை ஜிஎஸ்டி வரி பணத்தை கட்டுபவர்கள் எம்எஸ்சி தொழிலா, எம்எஸ்எம்இ ஆகட்டும், தொழிலதிபர்களாகட்டும். ஆனால் அவர் கூனி குறுகி அமர்ந்திருக்கிறார். அந்த நாற்காலியில நிமிர்ந்து கூட உட்கார முடியவில்லை. நுனி நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். எழுந்து எழுந்து நிற்கிறார், மன்னிப்பு கேட்கிறார். இது எல்லாம் நாகரிகமா, இதெல்லாம் பண்பாடா என்பதை அவர்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அதை வீடியோ படம் பிடித்து பொது வெளியிலே வெளியிடுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய வக்கரம், அநியாயம்.
சர்வாதிகாரத்தின் உச்சம் இல்லையாது? அதைத்தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேட்டு தெரிந்து உடனே அமெரிக்காவிலிருந்து பதிவிட்டிருக்கிறார், வன்மையாக கண்டித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய ஆணையை ஏற்று இப்பொழுது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை, மோடி அவர்கள் உடனே தலையிட்டு அவருடைய அமைச்சரவை சகாவான நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை கோயம்புத்தூர் மக்களிடமும் மன்னிப்பு கேட்க சொல்ல வேண்டும். முதலில் மன்னிப்பு கேட்க சொன்னது தவறு. இரண்டாவது, அவரே மன்னிப்பு கேட்டிருந்தாலும் பெருந்தன்மையாக அதை பொதுவெளியில் ஊடகங்களிலே வீடியோவாக வெளியிட்டது அதைவிட மிகவும் தவறு. அவர் என்ன பஞ்ச பாதகம் செய்தார்? தொழிலாளிகளுக்காகவும் உணவக உரிமையாளர்களுக்காகவும் பிரதிநிதியாக அவர் குரல் கொடுத்திருக்கிறார். திமுக போக முடியுமா? அதிமுக போக முடியுமா? காங்கிரஸ் கட்சி போக முடியுமா? கம்யூனிஸ்ட் கட்சி போக முடியுமா? யாராவது அந்த அறைக்குள்ள போக முடியுமா? எத்தனை செக்யூரிட்டி? யார் அந்த பணத்தை எடுத்தது?
அந்த மன்னிப்பு கேட்கிற வீடியோ பத்தி இல்ல சார், அவர் கூட்டத்துல ஜிஎஸ்டி பத்தி பேசும்போது நிர்மலா சீதாராமனை பாராட்டி தான் பேசுறாரு.
யார் அந்த பணத்தை வெளியிட்டது? ரைட்,
அதுக்கப்புறம் தான் அவர் அந்த வரி விதிப்பை பத்தி எல்லாம் பேசுறாரு.
ரைட், இருக்கட்டும்.
திமுக ஊடகம் திட்டமிட்டு அதை மட்டும் பரப்புனதா சொல்லப்படுது.
ஏங்க, நான் என்ன சொல்றேன், பாராட்டி பேசினார்ல, மகிழ்ச்சி, நல்லா பாராட்டுட்டோம். அவங்க நல்லது செஞ்சா நாங்களும் பாராட்ட போறோம். பாராட்டி பேசினார், எதுக்கு நீங்க அறைக்கு அழிச்சிங்க? அவர் உட்கார்ந்துக்கிறத முறையை பாருங்க, எந்த விதத்தில் உட்கார், நுனி நாற்காலியில் உட்கார்ந்துருக்காரு, நிமிர்ந்து கூட உட்கார முடியல. அவர் என்ன அடிமையா? இந்த தேசத்திற்கு வரி கட்டுபவர், பல ஆயிரம் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருபவர். அவர் எதுக்கு கூனி குறுகி உட்காரணும்? சரி, எழுந்தேந்து நிற்கிறாரு, எதுக்கு எழுந்தேந்து நிற்கிறாரு? ஒரு பாடி லாங்குவேஜ் தெரியுது இல்ல, எழுந்தேந்து நின்று மன்னிப்பு கேட்கிறாரு. சரி, அதை கூட விடுங்க, மன்னிப்பு கேட்டார். பேசிஸ்ட்.
சார், அந்த மன்னிப்பு கேட்கிற வீடியோல வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லும் போது ஜிஎஸ்டி பத்தி நீங்க எந்த விளக்கம் கேட்டாலும் சொல்றதுக்கு நான் தயார், ஆனா தனிப்பட்ட உங்க வாடிக்கையாளர் சாப்பிட்றதையும்
அதுவும் ஒரு பெண்மணி அந்த அறைக்குள்ள சாதாரணமா என்ன போயிட முடியுமா? இதையெல்லாம் திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள். இதுதான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
வீடியோ வெளியிட்டது யாராவது
இதுதான் நீங்க கேளுங்க. தவறு செய்ய அவர் பெருந்தன்மையா மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்றீங்க, ரைட், அது கூட ஒத்துக்கலாம். பொது வெளியில இந்த வீடியோவை வெளியிட்டு அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் இது தனிநபர் உரிமை இல்லையா? அது தனிநபர் உரிமைனா இது தனிநபர் உரிமை இல்லையா? அப்ப அவங்களுக்கு ஒரு நியாயம் நீதி, இவருக்கு ஒரு நியாய நீதியா?
நசுக்காதே, நசுக்காதே. சிறு குறு தொழில் அதிபர்களை நசுக்காதே. கேள் மன்னிப்புக்கு. தொழிலதிபரை மிரட்டி இருக்கும் மன்னிப்புக்கு. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். விடமாட்டோம், விடமாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம். வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே! காங்கிரஸ் கட்சி வாழ்கவே! காங்கிரஸ் கட்சி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! பாதுகாப்போம், ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்போம். அதானி அம்பானி கைகூலி சர்வாதிகாரத்தை முறியடிப்போம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
நீதி கேட்டால் அவமானப்படுத்துவீர்களா? அவமானப்படுத்துவீர்களா? மோடி அரசு, பிஜேபி அரசு, மோடி அரசு, பிஜேபி அரசு, பாரம்பரியமிக்க மக்களிடம், கோவை மக்களிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு. மண், இந்த கோவை மண்ணை இரு தாய்மார்கள் சேர்ந்து ஒரே இரவில் சிதைத்திருக்கிறார்கள். குழந்தைகளை கூட வாங்க கண்ணு போங்க கண்ணு என்று மரியாதையோடு சொல்லுகின்ற இந்த கொங்கு மண்டலத்தில மரியாதை இல்லாமல் அவமானப்படுத்துகின்ற விதத்தில் அவமானப்படுத்தியதையும் வெளியில பொதுவெளியில் வீடியோவாக வெளியிட்டு கோவை மண்டலத்தையே, கோவை மண்டலத்தின் கலாச்சாரத்தை, கோவை மக்களினுடைய நம்பிக்கையை சிதைத்திருக்கிறார்கள். இதை கண்டித்துதான் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தகவலை கேட்டறிந்து உடனே அமெரிக்காவிலிருந்து செய்தி அனுப்பியிருக்கிறார், வன்மையாக கண்டித்து. இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அமெரிக்க சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது இது மிகப்பெரிய அவமானம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தேசமே உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய மோடி ஆட்சி எந்த அளவிற்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பது இது மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. யார் அன்னபூர்ணா உரிமையாளர்? சாதாரணமாக கஸ்தூரி மில்லில உழைப்பால் உயர்ந்து நம்முடைய மாபெரும் தலைவராக இந்த பகுதியில விளங்கிய INTC தலைவர், மேலாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்காளியப்பனுடைய உற்ற தோழர் தாமோதர சுவாமி நாயுடு அவர்கள் உழைப்பால் உயர்ந்த இந்த நிறுவனத்தை கட்டமைத்திருக்கிறார். ஆனால் இதை எவ்வளவு காலம் தாங்கிக் கொள்ள முடியாமல் அன்று இரண்டு பேரும் வெடித்திருக்கிறார்கள். எதற்காக GST குறைத்திருக்கும் நாளை கோவையிலே இவர்கள் அமைத்தார்கள்? குறைத்திருக்கும் நாளையிலே தன்னுடைய குறைகளை சுட்டிக்காட்ட வேண்டும். வியாபாரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை கலந்துரையாட வேண்டும். அமைச்சரிடமும் அதிகாரி பெருமக்களிடமும் பிரச்சனைகளை எடுத்து சென்றால் தான் தீர்வு கிடைக்கும். அவர் அவருடைய அன்னபூர்ணா உணவகத்திற்காக மட்டும் இந்த செய்தியை சொல்லவில்லை. ஒட்டுமொத்த ஓட்டல் நிறுவனமும் இந்த சிற்றுண்டி நடத்துபவர்களும் மிகப்பெரிய வீழ்ச்சியிலே இருக்கிறார்கள், இதை சரி செய்து கொடுங்கள் என்று பெருந்தன்மையாக சொல்லியிருக்கிறார். அவர் பேசிய வீடியோ பதிவை நான் பார்த்தேன் கூர்ந்து. அவர் ஒரு சமூகவாதியாக, இந்த தேசத்தை நேசிக்கின்ற ஒரு மனிதராக பேசியிருக்கிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், 18%, 5% இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு வரி இருக்கிறது. பண்ணுக்கு வரி இல்லை, ஆனால் அந்த பன்னில் வைக்கின்ற வெண்ணெய்க்கு வரி போடுகிறீர்களே, 18 விழுக்காடு. என்னை வாடிக்கையாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் வெண்ணெயை தனியாக கொடுங்கள், நாங்கள் அதை தடவி சாப்பிட்டுக் கொள்ளுகிறோம் என்று. அவர் என்ன அதில் தவறு இருக்கிறது? அதை மீறி ஒரு வார்த்தை சொல்லுகிறார்.